வேலையே இல்லாமல் போச்சு. மறுபடியும் கருது அறுப்புற மிஷினுக்கு வந்தாச்சுங்க. வந்து கருது அறுத்து தள்ளியாச்சு. பாருங்க, ரெண்டு மிஷின் ஓடுது. நம்ம மிஷின் இறக்கிட்டு இருக்கு லோடை. அதெல்லாம் டக்கர் நிறைஞ்சு வச்சு இன்றைக்கி சிறப்பாக ஒரு தொழிலை செஞ்சு முடிச்சிட வேண்டியதேன். மற்ற எப்படி அறுக்குது என்னான்ட்டு இப்போ கொஞ்சம் நேரம் கழித்து வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ரோட்டுக்கு கட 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 கடன்னு போய்கிட்டே இருக்கும். அவ்வளோ, அந்த லைன் முடிஞ்சிச்சு. அதுக்கடுத்து இந்த லைனு அறுத்து விட்டு வேறு காட்டுக்கு போகணும். மாப்பிள்ளை தான் அறுத்துக்கிட்டு இருக்காரு. அப்படி ஓட்டுறாரு பாருங்க. டிரைவர்னு அசால்ட்டாக நினச்சிடாங்க. பிஎட் டீச்சருங்க. டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு வந்து வண்டி ஓட்டுறான். இப்போ உள்ள காலத்தில் டிரைவருன்றாலே மதிப்பு இல்லாமல் போச்சு. அப்படி இருக்க காலத்தில் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு வந்து வண்டி ஓட்டுறோம் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் நம்ம வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பிஎட் படித்த ஒரு இளந்தாரிக்கு வேலை இல்லை, அப்போது டிரைவராக வரோம். அப்போ டிரைவர்னால் வந்து அவ்வளோ இழிவாக பேசுகிறாங்க. அப்படி இருக்க காலத்தில் படிச்சிருந்தும் டிரைவர் வேலைக்கு வரோம்னா கொஞ்சம்னாச்சும் யார் மதிப்பு கொடுத்தா வாகனம் ஓட்டுறவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அவங்கள வந்து நம்மளை காலில் விழுந்து கும்பிட சொல்லலை. டிரைவரா சரி வாங்க தம்பி போங்க தம்பி, உங்கள் வீட்டு பிள்ளைகளாக நினைங்க. அதை நினைக்க மாட்டேங்கிறாங்க யாரும். முக்கியமாக காவல்துறை தான், அவங்க மேலே தான் அந்த குற்றச்சாட்டு வைக்கிறேன். எல்லாருமே இல்லை, அதாவது ஒரு குறிப்பிட்ட காவல்துறை வந்து ரொம்ப எங்களை வந்து ரொம்பலாம் மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்காங்க. அது யாருன்னு சொல்லக்கூடாது. இதை சொல்கிறதுனாலயே ஏகப்பட்ட நம்மளுக்கு பிரச்சனைகள் வந்து சேரும். அதனால் இதை விட்டுருவோம் அந்த டாப்பிக்கை. சரி, நம்ம நெல் அறுவடையை மட்டும் பார்ப்போம் வாங்க. பாருங்க எப்படி தள்ளுறாருன்னு கட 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 கடன்ட்டு. இது வந்து கழிவு வைக்கோலெல்லாம் பின்னாடி போடுறது. வாங்க பக்கத்தில் போய் ஜூம் பண்ணி காட்டுறேன். அங்கே அறுத்து இங்கே தாங்க வந்து கொட்டும்.
அப்படி போதும் பாருங்க. முன்னாடி உள்ள அந்த டையை வந்து சுழட்டி சுழட்டி உள்ளக்க இழுத்து இழுத்து விடும். இழுத்து விட்டோம்னா நம்ம ரொட்டேட்டர் வந்து உள்ளக்க வைக்கோலை இழுப்பார். வைக்கோலோட சேர்த்து நெல்லும் உள்ள அப்படியே உள்ள ஒரு பம்பு மூலியமாக உள்ளே போய் இப்படி வந்து அவுட் ஆயிரும். ஒட்டம் போல் காட்டுறேன். இது வந்து ரிவர்ஸுங்க, அடுத்து வந்து ஃப்ரண்ட்டுங்க. இதாங்க டியரோட சிஸ்டமே இதான். அவ்வளோதான். இந்த தோட்டத்தில் அறுவடையே முடிய போகுது, முடிஞ்சு விட்டது. இதோட முடிஞ்சுச்சு.